அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. நாளைய தினம் 14/8/2025 வியாழக்கிழமை. வியாழக்கிழமையில தேய்பிறை சஷ்டி வருவதால் இதை வந்து நம்ம குருவார தேய்பிறை சஷ்டி அல்லது குபேர தேய்பிறை சஷ்டி அல்லது ஆடி மாத தேய்பிறை சஷ்டி அப்படின்னு எப்படி வேணாலும் நம்ம அழைக்கலாங்க. வளர்பிறை சஷ்டியோ அல்லது தேய்பிறை சஷ்டியோ, சஷ்டி அப்படிங்கிற அந்த பெயரை கேட்ட மாத்திரத்தில் நம்முடைய உதடுகள் நம்மை அறியாமலேயே முருகா அப்படின்னு உச்சரிக்க தோணும். நிறைய பேர் உச்சரிச்சிருப்பீங்க. அப்படி உங்களுக்கு சஷ்டி அப்படின்னு அந்த பெயரை கேட்ட உடனே முருகா வந்து ஞாபகம் வந்தாருன்னா நிச்சயமாக கமெண்ட் செக்ஷனில் ஓம் முருகா அப்படிங்கிறத டைப் பண்ணுங்க. இந்த கலியுகத்தில் நமக்கு கைமேல் பலன் தரக்கூடிய கண்கண்ட கடவுள் யாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா முருகக் கடவுள் தான். முருகக் கடவுளை வழிபடுவதற்கு முக்கியமான 3 நாட்கள், வார நாட்கள்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை, திதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சஷ்டி திதி, நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரம். ஸோ இப்போ தேய்பிறை சஷ்டி நாளைக்கு வருது. சனிக்கிழமை கோகுலாஷ்டமியோடு சேர்ந்து கார்த்திகை விரதமும் வருகின்றது. ஸோ முருகனை நம்ம வழிபடுவதற்கு மிக மிக அற்புதமான நாட்கள். அதிலும் இந்த ஆடி மாதத்தில் ஒவ்வொரு நாளும் திருவிழா தான். ஒவ்வொரு நாளும் நாம் செய்யக்கூடிய சின்ன சின்ன பூஜைகள் கூட பல மடங்கு நமக்கு நன்மையை தரக்கூடியவை. நிறைய பேர் ஒரு சந்தேகம் கமெண்ட் செக்ஷனில் கேட்டுகிட்டே இருக்கிறீங்க. எந்த ஒரு பூஜையையும் எந்த ஒரு தீபத்தையும் நீங்கள் புதுசாக செய்ய போகிறீங்க அப்படின்னா அதை வந்து நீங்கள் தேய்பிரையில் செய்யாதீங்க, வளர்பிறையில் நீங்கள் அதை ஆரம்பிக்கணும். நீங்கள் வளர்பிறையில் ஆரம்பித்ததுக்கப்புறம் தொடர்ந்து நீங்கள் தேய்பிறை வளர்பிறை தேய்பிறை அப்படின்னு நீங்கள் செய்யலாம். நீங்கள் வெற்றிலை தீபம் ஏற்றுவதாக இருந்தாலும் சரி, செங்கல் தீபம் ஏற்றுவதாக இருந்தாலும் சரி, பாலாடை தீபம், துவரம்பருப்பு தீபம், எது நீங்கள் ஏற்றினாலும் நீங்கள் வளர்பிறையில் ஆரம்பிங்க. நாளைய தினம் முழுவதும் தேய்பிறை சஷ்டி திதியானது இருக்கின்றது. நாளைக்கு நம்ம செய்யக்கூடிய வழிபாடுகள் எதை நோக்கி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய முன்னேற்றத்திற்கு இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் அகலணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வழிபாடுகள் செய்யலாம். இப்போ நீங்கள் வெற்றிலை தீபம் ஏற்றினா கூட, இப்போ ஒரு நல்ல வேலை கிடைக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, அதில் சில தடைகள் இருக்குது, அந்த தடைகள்லாம் அகலணும்னு நம்ம ஏற்றலாம். ஒரு இடம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, அதில் சில குறுக்கீடுகள் இருக்குது, அந்த குறுக்கீடுகள்லாம் விலகணும் அப்படிங்கிறதுக்காக ஏற்றலாம். ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் இல்லை, ஸோ அந்த ஒரு உடம்பு பலகீனம் எல்லாம் போகணும் அப்படிங்கிறதுக்காக ஏற்றலாம். எது வேணாலும் தொழிலில் முன்னேற்றம் வரணும், அதில் இருக்கக்கூடிய தடைகள்லாம் விலகணும், பசங்க நல்லா படிக்கணும், அந்த தடைகள்லாம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஞாபக மறதி ஒரு தடை, அது வந்து பதட்டம் ஆவறது, அந்த எக்ஸாம் ஹாலுக்கு போனால் பதட்டம் பரபரப்பு வந்து படித்ததெல்லாம் மறந்து போகிறது, அவங்க முன்னேற்றத்திற்கு ஒரு தடை. ஸோ இத்தகைய தடைகள் எதுவும் இருக்கக்கூடாதுன்னு முருகனை நம்ம வேண்டலாம். குழந்தை வரம் ஏற்படுவதற்கு சில தடைகள், திருமணம் கை கூடுறதுல சில தடைகள், எந்த விஷயமாக இருந்தாலும் நியாயமாக இருக்கக்கூடிய விஷயங்கள், நமக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் கிடைக்காமல் தள்ளி போயிட்டே இருக்குது. பல வருடங்களாக நான் காத்திருக்கிறேன், அதில் இருக்கக்கூடிய தடைகளை எல்லாம் முருகா நீ தான் எனக்கு விலக்கி தரணும், நல்லபடியாக எனக்கு நீ வந்து என் கூடவே துணை இருந்து இதை நடத்தி கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறத நாளைக்கு நீங்கள் முருகர்கிட்ட வேண்டலாம். சில பேர் விரதம் இருந்து வழிபாடு செய்வாங்க. அவங்கவுங்களுடைய உடல் நலத்தை பொறுத்து நாளைக்கு நீங்கள் முழுவதும் விரதம் இருந்து இரவு நேரத்தில் லைட்டாக டிஃபன் சாப்பிட்டு நீங்கள் படுக்கலாம். இல்லை என்னால் முடியாது நான் வேலைக்கெல்லாம் போகிறேன்னா நீங்கள் 3 வேளையும் எப்பொழுதும் போலவே நீங்கள் சாப்பாடுலாம் சாப்பிட்டு தினம் அந்த நாள் முழுக்க நீங்கள் முருகனுடைய நாமத்தை மட்டும் உச்சரிச்சிட்டு வாங்க. மாலை நேரத்தில் அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போயிட்டு அங்கே உங்களால் என்ன தீபம் ஏற்ற முடியுதோ ஏற்றுங்க. நேரம் இருக்கிறவங்க கந்த சஷ்டி கவசம், ஸ்கந்த குரு கவசம், கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், திருப்புகழ், வேல்மாறல் என்ன உங்களால் படிக்க முடியுமோ படிங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் மொபைல்லே போட்டு விட்டுட்டு நீங்கள் காதால் கேட்கலாம். ஸோ இத்தனை விஷயங்கள் நாளைக்கு நீங்கள் செய்யலாம். ஒரு முழம் அரளிப்பூ செவ்வரளி வாங்கி நீங்கள் முருகர் படத்துக்கு போடுங்க. ரெண்டே ரெண்டு நெய் தீபங்கள் ஏற்றினா கூட போதுமானது. இப்போது நம்ம பார்க்கக்கூடிய எளிய வழிபாடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு நீங்கள் செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு வழிபாடு தாங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது பணம் நம்மிடம் சேருவதற்கான தடைகளை தகர்த்தெறியும் ஒரு எளிய வழிபாடு. நாளைக்கு நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் இதை நீங்கள் செய்யலாம். நீங்கள் காலையில் குளிச்சு முடிச்சிட்டீங்க, சுத்தபத்தமாக இருக்கிறீங்க, அசைவம்லாம் எதுவும் சாப்பிடலை அப்படின்னாலும் நீங்கள் இதை செய்யுங்க. இதை செஞ்சுட்டும் அசைவம் சாப்பிடக்கூடாது, செய்யறதுக்கு முன்பும் நீங்கள் சாப்பிடக்கூடாது. சுத்தபத்தமாக இருந்து செய்பவர்கள் மட்டும் நீங்கள் இதை செய்யலாம். தீட்டு காலங்களில் இருக்கிறவங்க நீங்கள் வந்து நான் அடுத்த சஷ்டிக்கு, தேய்பிறை சஷ்டிக்கு இதை பண்ணலாம். இதை தேய்பிறை சஷ்டியில் தான் பண்ணணுங்க. வளர்பிறை சஷ்டியில் இதை நீங்கள் செய்யக்கூடாது. இது எல்லாமே தடைகளை நீக்கக்கூடிய முக்கியமான சில பொருள்கள் தான் நம்ம வைக்க போகிறோம். முதல்ல நம்ம இதுக்கு எடுத்துக்க வேண்டியது ஒரு நான் அகல் எடுத்திருக்கிறேன், அதில் கொஞ்சம் உப்பு எடுத்திருக்கிறேன். நீங்கள் அகல் வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லைன்னா செராமிக் கப்பு எடுத்துக்கலாம், இல்லைன்னா தேங்காய் சிரட்டை இருக்குது இல்லை அதை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இதில் வந்து ஜஸ்ட்டு கொஞ்சம் ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு நான் போட்டிருக்கிறேன். இதற்கு மேலே நம்ம வைக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 மிளகு. இந்த உப்பு மிளகு வழிபாடு அப்படிங்கிறது காலம் காலமாக தொன்று தொட்டு இருக்கக்கூடிய ஒரு பழக்கம். பல கோவில்களில் நீங்கள் பார்த்துருக்கலாம், இந்த உப்பு மிளகை வந்து கொட்டுவாங்க. முக்கியமாக இது எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தோலில் வரக்கூடிய சின்ன சின்ன மருக்கள், உடம்புல இருக்கக்கூடிய கட்டிகள்லாம் கரைந்து இருந்த இடம் தெரியாமல் போகணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய பேர் வந்து உப்பு மிளகு வாங்கி கொட்டுவாங்க. ஒரு கஷ்டம் இருக்குது, அதை நீ தீர்த்து வை அப்படிங்கிறதுக்காக இந்த உப்பு மிளகு வாங்கி கொட்டுவாங்க. ஏன்னா இது வந்து இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலை எல்லாம், கண் திருஷ்டி, அதை மாதிரி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம், பிறருடைய வயித்தெரிச்சல், பொறாமை, இது எல்லாமே அடியோடு போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த உப்பு மிளகு அந்த ரெண்டுத்தோட கூட்டணி அப்படிங்கிறது இருக்கும். சரிங்களா? இப்போ இதோட சேர்த்து நாம் வைக்க வேண்டிய மற்றொரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த படிகாரம். இந்த படிகாரம் பார்த்தீங்கன்னா நல்லா வெள்ளை வெள்ளேர்னு இருக்கும். நான் வாங்கி வந்து வருஷ கணக்கில் ஆயிடுச்சு, அதனால் கலர் வந்து இப்படி இருக்குது. நல்ல வெள்ளையாக இருக்கும். ஆலம் அப்படின்னு சொல்லுவாங்க. கிணத்துக்குள்ளாரெல்லாம் போடுவாங்க அந்த காலத்தில் தண்ணியை சுத்தம் படுத்துவதற்கு. அதுக்கப்புறம் ஷேவ் பண்ணுறவங்கெல்லாம் வந்து வச்சுருப்பாங்க. ஏன்னா ஷேவ் பண்ணும்போது முகத்தில் ஏதாவது காயம் ஏற்பட்டுடுச்சுன்னா இந்த படிகார கல்லை வச்சு அதை வந்து ஒரு கூலிங் எஃபெக்ட் இருக்கும் இது. அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்கு நிலைவாசலில் இதெல்லாம் அந்த காலத்தில் கட்டி தொங்க விட்டுருப்பாங்க. அந்த கருப்பு கயிறு மாதிரி இருக்கும், அதை வந்து யூஸ் பண்ணி இதை கட்டி தொங்க விட்டுருப்பாங்க. இதுதான் படிகாரம். ஸோ இந்த படிகாரம், இந்த மூன்று பொருளை மட்டும் நீங்கள் சேர்த்து உங்களுடைய பீரோவுக்கு மேலேயோ இல்லை அடியிலையோ எங்கே இடம் இருக்குதோ நீங்கள் அங்கே வையுங்க. மேலே தான் வைக்கணும் அடியில் தான் வைக்கணும் அப்படின்னுலாம் கிடையவே கிடையாது. அதாவது நம்ம பணம் வைக்கக்கூடிய இடத்துல இதை நீங்கள் வையுங்க. ஏன் நம்ம அதை அங்கே வைக்க சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணம் என் கையில் தங்க மாட்டேங்குதுங்க, எங்கள் வீட்டில் 2-3 பேர் வேலைக்கு போகிறோம், ஆனால் வரதும் போகிறதுமாவே இருக்குது, சேமிப்பு அப்படிங்கிறத பெருசாக பண்ண முடியல, வீண் விரைய செலவுகள் நிறைய ஆகுது. அந்த பணம் சேர்த்து வைக்கிறதுல இருக்கக்கூடிய தடைகளை எல்லாம் நீக்கணும். தடைகள் நீக்கணும்னா என்னது? மருத்துவ செலவு எதுவும் ஏற்படக்கூடாது, வண்டி வாகனங்கள் பழுதாகக்கூடாது, வீட்டில் இருக்கக்கூடிய அந்த மின்சாரம் சார்ந்த பொருட்கள், fridge, TV, AC, washing machine, mixie, இதை மாதிரி ஒன்று மாற்றி ஒன்று ரிப்பேர் ஆச்சுன்னா நம்ம சம்பளம் பாதி வந்து அதில் போயிடுது. ஸோ அந்த மாதிரியான எதுவும் எங்களுக்கு ஏற்படக்கூடாது. இதுதான் தான் சின்ன சின்ன தடைகள். ஸோ இந்த தடைகள்லாம் நீக்கணும், பணம் புழங்கிட்டே இருக்கணும், அதில் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கணும், அந்த பீரோவில் பணம் சேர்ந்து கொண்டே இருக்கணும், அதன் மூலமாக எங்களுடைய கடன் சுமை தீரணும் அப்படிங்கிறதுக்காக இதை வந்து நீங்கள் வேண்டிக்கிட்டு நீங்கள் வந்து வைக்கலாம். இப்போ எங்களுக்கு வந்து மேலே கீழெல்லாம் இடம் இல்லைங்க, இது வந்து வால் அட்டாச்சு அப்படி தான் இருக்குது எங்கள் வீட்டில் வார்ட்ரோபு கபோர்டு அப்படின்னா நீங்கள் வந்து மேலேயோ அல்லது கீழ் ஷெல்ஃப்லேயோ நீங்கள் வைக்கலாம். சரிங்களா? அதை மட்டும் நீங்கள் செய்யுங்க. இது வந்து எவ்வளோ நாள் இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அடுத்த தேய்பிரை சஷ்டி வரைக்கும் கூட இது அங்கே இருக்கலாம். அடுத்த தேய்பிரை சஷ்டியோ இல்லை அடுத்த மாதம், இப்போ வந்து நீங்கள் 14th வைக்கிறீங்கன்னா நெக்ஸ்ட் மந்த்து நீங்கள் ஒரு 10th 14th அந்த டேட்டில் வந்து இதை நீங்கள் ஜஸ்ட்டு கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திட்டு கீழே இருக்கக்கூடிய அந்த அகலை வாஷ் பண்ணிவிட்டு திரும்ப அந்த தேய்பிரை ஷஷ்டியில் நீங்கள் இதை தாராளமாக வைக்கலாம். ஒரு முறை நீங்கள் செஞ்சு பாருங்கள், நல்ல பலன் இருந்தால் தொடர்ந்து செய்யுங்க. இல்லைங்க எனக்கு எதுவுமே இல்லை அப்படின்னா நீங்கள் விட்டுடலாம். ஒன்றும் வந்து பெரிய இதுக்கு நேரம் உங்களுக்கு செலவாகிறதோ அல்லது பணம் ரொம்ப நான் செலவு பண்ணிட்டேன் அப்படின்றதுக்கோ எதுவுமே இல்லை. ஸோ முயற்சி பண்ணி பாருங்கள். முருகன் அருளால் நிச்சயம் நல்லது நடக்கும். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.